முள் படுக்கையில் ஆக்ரோஷமாக நடனமாடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறிய மூதாட்டி பெண் சாமியார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகா அருகே உள்ள லாடனேந்தல் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பூங்காவனம் மூத்தமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் நிர்வாகியாக நாகராணி அம்மையார் என்பவர் இருந்து வருகின்றார். இவர் சிறு வயது முதலே கடந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக தனது எட்டு வயது முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் விரதமிருந்து முள் படுக்கையில் அமர்ந்தும் நின்று கொண்டும் ஆடியபடியும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜப்பான் மண்டல பூஜை விழா கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி நடந்து வருகின்றது. விழாவையொட்டி நேற்று நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நாகராணி அம்மையார் முள் படுக்கையில் அமர்ந்து அருளாசி வழங்குவதற்காக கோவில் முன்பு உள்ள திடலில் உடைமுள், இலந்தை முள், கற்றாழை முள் உள்ளிட்ட பல்வேறு முட்களால் ஏழு அடி உயரத்திற்கு முள் படுக்கை அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் மேளதாளங்கள் முழங்க கும்மி அடித்து பக்தி பாடல்கள் பாடி தங்கள் பக்தியை வெளிப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து நாகராணி அம்மையார் முள் படுக்கையில் நின்று கொண்டும் நடனமாடியும் படுத்துக் கொண்டும் ஆடியபடியும் ஆக்ரோஷமாக பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். ஆத்தா பாடல் பாட சுற்றி இருந்த மக்கள்கள் பக்தியில் சாமி வந்து ஆடினர். மேலும் ஆத்தா பாடலுக்கு வைஃப் ஆகி பக்தர்கள் கூத்தாட்டமும் போட்டார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இப்பகுதியை சுற்றியுள்ள மக்களும் மற்றும் வெளி மாவட்ட மக்களும் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புத்துக்குள்ள பாம்பாட பாம்போடு நீயாட புத்துக்குள்ள பாம்பாடு.
நல்ல தண்டவலா அள்ளி வரம் தந்திடுவா சாமியா, அள்ளி வரம் தந்திடுவா.